மார்ச் ஏழு, தவக்காலம் மூன்றாம் வாரம், வியாழன். முதல் வாசகம். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத மக்களினம் இதுவே. இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை. ஆண்டவர் கூறியது: நான் இஸ்ரேலுக்கு கொடுத்த கட்டளை இதுவே. என் குரலுக்கு செவி கொடுங்கள். அப்போது நான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள். அது உங்களுக்கு நலம் பயக்கும். அவர்களோ செவிசாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. பிடிவாத குணமுடைய அவர்களின் தீய உள்ளத்தின் திட்டப்படி நடந்தார்கள். முன்னோக்கிச் செல்வதற்கு பதில் பின்னோக்கிச் சென்றார்கள். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவிசாய்க்கவில்லை, கவனிக்கவில்லை. முரட்டு பிடிவாதம் கொண்டு தங்கள் மூதாதையரை விட அதிக தீச்செயல் செய்தனர். நீ அவர்களிடம் இச்சொற்களையெல்லாம் கூறுவாய், அவர்களோ உனக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதில் தர மாட்டார்கள். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத, அவர் தண்டித்தும் திருந்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் தொன்னூற்று ஐந்து, ஒன்று முதல் இரண்டு, ஆறு முதல் ஏழு மற்றும் ஏழு முதல் ஒன்பது. பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம், புகழ் பாக்கலால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம், நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணிக் காக்கும் ஆடுகள். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். இன்று நீங்கள் அவரது குரலுக்குச் செவிகொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னைச் சோதித்தனர், என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
நற்செய்தி வாசகம். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று முடிய. ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்ற அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களுள் சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஓர் அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கெதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கெதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே. நான் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளதல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிறபோது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருளையும் பங்கிடுவர். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், ஆண்டவருடைய குரலுக்கு செவிகொடுங்கள். அன்பிற்குரிய இறைமக்களே, இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் தன்னுடைய மக்களை நோக்கி சொல்லுகின்றார், என்னுடைய குரலுக்கு நீங்கள் செவி கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். என்னுடைய குரலுக்கு செவி கொடுக்கின்ற பொழுது நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்பு இறைமக்களே, நாம் கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுக்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். நமக்கு அவர் கடவுளாக இருக்கின்றார், நம் கடவுளாக இருக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு நாம் கடந்து வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு பேச்சிழந்த ஒரு மனிதருக்கு அவனிடமிருந்து பேயை ஓட்டி பேசுகின்ற ஒரு ஆசிரை கொடுக்கின்றார். அதை பார்த்த மற்றவர்கள் பெயல்செபூலை கொண்டே ஆண்டவர் இயேசு பேய்களை ஓட்டினார் என்று சொல்லி அதை ஏளனம் செய்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆண்டவர் அதிசயம் செய்தார், நன்மை செய்தார், புதுமை செய்தார். தந்தையிடமிருந்து நன்மையான காரியத்தை பிள்ளைகளுக்கு வாரி கொடுத்தார். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். ஆண்டவர் அவர்களை பார்த்து வேதனைப்படுகின்றார். அன்பு இறைமக்களே, உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுங்கள் என்று திருப்பாடல் வரிகள் சொல்லுகின்றன. லெண்ட் your years என்று சொல்லுவார்கள். உங்கள் செவிகளை கடன் கொடுங்கள் என்று சொல்லி. நாம் நம்முடைய செவிகளை எதற்கு கடன் கொடுக்கிறோம்? நமக்கு எதெல்லாம் பிடித்திருக்கிறதோ அந்த பிடித்த காரியங்களுக்கு மட்டும் நம்முடைய செவிகளை கடன் கொடுக்கிறோம். செல்போனை திறந்து பார்த்து நாம் அதில் பல காரியங்கள் வருவதை நாம் காது கொடுத்து கேட்கின்றோம். நமக்கு பிடித்திருந்தால் காது கொடுத்து கேட்கிறோம், பிடிக்கவில்லை என்றால் அதை ஸ்கிப் செய்து நாம் அடுத்த ஒரு காரியத்தை கேட்பதற்கு கடந்து சென்று விடுகிறோம். அன்பு இறைமக்களே, பிடித்தவற்றை கேட்கிறோம், பிடிக்காதவற்றை நாம் ஒருபோதும் கேட்பதில்லை. ஆனால் ஒன்றை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு பிடித்த எல்லா காரியமும் நன்மையான காரியமா? அப்படி இருக்க முடியாது. நமக்கு பிடித்த காரியங்களில் நன்மையான காரியமும் உள்ளது, தீமையான காரியமும் உள்ளது. நன்மையான காரியங்களை நாம் கேட்க கேட்க கேட்க, நன்மையான காரியங்களுக்கு செவி கொடுக்க செவி கொடுக்க அந்த நன்மையான காரியங்கள் நமக்குள்ளாக பெருகி கொண்டே இருக்கும். ஆனால் தீமையான காரியங்களுக்கு நாம் செவி கொடுக்க செவி கொடுக்க நம்மை அறியாமல் அந்த தீமை நமக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே தான் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி. அன்பு இறைமக்களே, நாம் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்க செவி கொடுக்க செவி கொடுக்க நன்மையான காரியங்கள் நமக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் தீமையான காரியத்திற்கு செவி கொடுக்கின்ற பொழுது நமக்குள் தீமை வளர்ந்து விடுகிறது. நாம் ஏதோ நினைத்து விடுகின்றோம், இதோ நாம் பொழுதுபோக்காக பல காரியங்களை கேட்கின்றோம், இது பொழுதுபோக்கு தானேன்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. அதில் தீமை இருந்தால் அந்த தீமையை நீங்கள் கேட்கக்கூடாது, அந்த தீமைக்கு செவிகளை கடன் கொடுக்க கூடாது. அப்படி கடன் கொடுத்தீர்கள் என்றால் அந்த தீமை உங்களுக்குள்ளாக வளர்ந்து கொண்டிருக்கும். எனவே நாம் அலசி பார்ப்போம். நன்மையான காரியங்களுக்கும் கடவுளை பற்றிய காரியங்களுக்கும் இந்த உலகத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய காரியங்களுக்கு மட்டும் நாம் செவி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வரத்தை இன்றைய நாளிலே நாம் இறைவனிடம் கேட்போம். கண்களை மூடி கடவுளிடம் ஜெபிப்போமா? எங்களை படைத்த எங்கள் கடவுளை, எங்களுக்கு காதுகளை கொடுத்திருக்கின்றீர், இந்த கொடைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காதுகளை நாங்கள் கொண்டு நன்மையான காரியங்களை கேட்பதற்கு எங்களுக்கு வரம் தாரும். இறை வார்த்தை வாசிக்கப்படுகின்ற பொழுது எங்கள் கவனத்தை சிதறடிக்காமல் இறை வார்த்தையை கேட்கக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். பெரியவர்கள் அறிவுரை சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய அறிவுரைக்கு செவி கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை தாரும். அன்பு ஆண்டவரே, உம்முடைய குரலை கேட்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை தாரும். ஆமேன்.